வணக்கம், நான் ஹேமலதா பாலகுமாரன், கவுன்சிலிங் சைக்காலஜிஸ்டா இருக்கேன். டென் இயர்ஸ் நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன்.
இப்போ பள்ளி நீண்ட இடைவெளிக்கு பிறகு இப்போ திறந்து மாணவர்கள் ஸ்கூலுக்கு போகிறாங்க. அவங்க அந்த இடைவெளிக்கு பிறகு என்ன மாதிரி அந்த படிக்கும்போது எந்த மாதிரியான மன அழுத்தத்தில் அவங்க ஈடுபடுவாங்க, அவங்களுக்கு parents வந்து எந்த மாதிரியான கவுன்சிலிங் கொடுக்கணும், அதை பற்றி சொல்லுங்க.
ஸோ இப்போ வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னோடனே ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரெஸ் யாருக்கு வருது அப்படின்னா parents க்கு தான். ரெண்டாவதாக தான் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதை ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. parents க்கு அது எந்த விதத்துல ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு டூ மந்த்ஸ் லீவ் விட்டதுக்கு அப்புறமா இவங்க வந்து ஸ்கூலுக்கு போறாங்க. அந்த ரெண்டு மாசம் அவங்களோட ரொட்டீன் கம்ப்ளீட்டா வேறவா இருக்கும். ஏன்னா இப்போ காலையில எந்திரிக்கிறதுல இருந்து அவங்களோட சமையல் பண்ற ஒர்க்கோ இல்லை ஒர்க்கிங்ல இருக்காங்கன்னா அவங்க வேலைக்கு போற டைமிங் எல்லாமே கம்ப்ளீட்டா வேற மாதிரி இருந்திருக்கும். அது கண்டினியூஸா ரெண்டு மாசம். ஸோ அந்த ரெண்டு மாசம் அவங்க வேற ஒரு ரொட்டீன்ல இருந்துட்டு அண்ட் சடனா வந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆகும்போது வேற ஒரு ரொட்டீனுக்குள்ள வர ஆரம்பிக்கணும். காலையில ஏர்லியா எந்திரிக்கணும், சமைக்கணும், பசங்களை ரெடி பண்ணணும். ஸோ எல்லாமே வந்து என்ன ஆகும்னா கொலாப்ஸ் ஆகும்போது அவங்களுக்கு வந்து அந்த ஆங்ஸைட்டி டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஸ்கூல் ரீஓப்பனிங் வந்து இப்போ டுவெல்த் ரீஓப்பன் ஆகுது அப்படின்னா அது டென்த்தே வந்து அந்த ஆங்ஸைட்டி அவங்களுக்கு ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸும் அவங்களுக்கு நிறைய இருக்கும். புக்ஸ் வாங்குறதோ, பேக் வாங்குறதோ, யூனிஃபார்ம்ஸ் வாங்குறதோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க ஃபுல் ஃபிளெஜ்டா அதுல இறங்கி பண்ண வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அவங்களோட பர்சனல் ஒர்க்ஸுமே இருக்குமோ இருக்கும். ஏன்னா முக்கியமா ஒர்க்கிங் பேரண்ட்ல இருக்காங்க அப்படின்னா நிறையவே அவங்க ரொம்ப ஃபேஸ் பண்ணுவாங்க. Because ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணும்போது அவங்க ஒர்க்கையும் பார்க்கணும் அண்ட் பசங்களோட ஸ்கூல் ரீஓப்பனிங்க்கு தேவையான விஷயங்களையும் பார்க்க ஆரம்பிக்கணும். இது இன்னொரு மேஜர் இஷ்யூ என்ன அப்படின்னா, அந்த ரெண்டு மாசம் கம்ப்ளீட்டா பசங்க போன்ல இல்லை ஏதோ ஒரு கேஜெட்ஸ்ல இருக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. முழுக்க முழுக்க அதுல இருந்துட்டு அதை விட்டு அவங்கள வெளியில கூட்டு வர்றதுக்கே அவங்களுக்கு நிறைய டைம் எடுக்கும். ஏன்னா காலையில எந்திரிச்சு கிளம்புப்பா அப்படின்னா அப்பதான் போன் எடுத்து வச்சுட்டு உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. போன்குள்ள போனா எவ்வளவு நேரம் போகுதுங்கிறது டெஃபினட்டா அவங்களுக்கு டைம் தெரியாது. ஸோ அப்போ ஆப்வியஸா என்ன ஆகும்னா அந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் போது ஆங்கர் அவுட் பர்ஸ்ட் நிறைய வர ஆரம்பிக்கும். பசங்களை திட்டுறது, கத்துறது, அடிக்கிறது கூட போக ஆரம்பிக்கும் நிறைய வீட்டுல. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம் பேரண்டா என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப ஸ்கூல் ரீஓப்பனிங் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் கூட அவங்க இனிஷியேட் பண்ணலாம். ஆனா ஒரு ஒன் வீக் வந்து டஃப்பா இருக்கும். காலையில எந்திரிக்கிறாங்க அப்படின்னா நைட்டே வந்து என்னென்ன பண்ணணும்னு பசங்களையும் கூட உட்கார வச்சு பேசணும். காலையில இத்தனை மணிக்கு எந்திரிங்க, எந்திரிச்சதுக்கு அப்புறம் பசங்களே அவங்கவுங்க வேலையை பண்ண வைக்கிறது, ப்ரஷ் பண்றது, குளிக்கிறது, டிஃபன் பாக்ஸ் எங்க இருக்கு, எல்லாம் வாஷ் பண்ணியிருக்கா, எல்லாமே நைட்டே செக் பண்ணி வைக்கிறத parents குழந்தைங்களுக்கு சொல்ல ஆரம்பிச்சிடணும். ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்க கம்யூனிகேஷன் வந்து டைரக்டா பசங்களோட பண்றாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு வந்து அவங்க ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கலாம். ஸோ இதை எல்லா பேரண்ட்டுமே ஃபர்ஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அடுத்ததான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்னும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஊட்டி விட்டுட்டு இருப்பாங்க ஃபுட்டை. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா நைன்த் ஸ்டாண்டர்டா இருக்கும், டென்த் ஸ்டாண்டர்டா இருப்பாங்க. ஆனா பசங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு இருப்பாங்க. அந்த ஹேபிட்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்றதுக்கு பேரண்ட் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிக்கணும். அதையுமே ப்ரையரா அவங்க கிட்ட சொல்லிடணும், காலையில எந்திரிச்சா நான் சமைச்சிருவேன், நீங்களே தான் சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கறத இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ மார்னிங் வந்து அந்த ப்ராக்டிசஸை எடுத்துட்டு வர ஆரம்பிக்கணும். ஸோ பசங்களுக்கு வந்து parents முக்கியமா பண்ண வேண்டிய விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ரெண்டாவதா வந்து பாத்தீங்க அப்படின்னா காலையில எந்திரிக்கிறாங்க பசங்க அப்படின்னா முதல்ல எந்திரிச்ச உடனே காலையிலே parents என்ன இமோஷன்ஸ் பசங்க கிட்ட கொடுக்குறாங்கிறது அந்த டே ஃபுல்லா பசங்களுக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும், பேரண்ட்டுக்கும் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது. ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறோம். காலையில ஒரு வீட்டுல எந்திரிக்கிறாங்க அப்பா அம்மா, எந்திரிச்சோடனே பசங்களை எழுப்பும் போதே ஏ எந்திரி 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 கத்தி கத்தி எழுப்புறது வந்து இந்தியன் கல்ச்சராகவே இருக்கு நிறைய இடங்கள்ல. ஏன்னா நம்மளாம் அப்படிதான் வளர்ந்துருப்போம். காலையில நம்ம அம்மா அப்பாவோ அப்பாவோ வந்து நம்மளை எழுப்புறாங்கன்னா திட்டி தான் எழுப்புவாங்க. இது அப்படியே அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு அந்தந்த parents எடுத்துட்டு போற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதை ஃபர்ஸ்ட் சேஞ்ச் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம காலையில என்ன மூட்ல எந்திரிக்கிறோமோ அந்த டே ஃபுல்லுமே அந்த மூட் நமக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். அது பாசிட்டிவா இருந்துச்சுன்னா. நெகட்டிவா இருந்தா நமக்கு நல்லதே நடந்தாலும் நம்ம அந்த நல்லதை எடுத்துக்க முடியாது. அப்போ காலையில பசங்களை எழுப்புறது அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்கும். நீங்க எழுப்பும் போதே அவங்களை கொஞ்சம் அஃபெக்ஷனேட்டா எழுப்புனீங்கன்னா அவங்களுக்கும் அது வந்து ரொம்ப பேம்பரிங்கா எந்திரிக்கும் போது அவங்களுக்கு ஒரு கஷ்டம் தெரியாம எந்திரிக்க ஆரம்பிப்பாங்க. சோ அடுத்ததா பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, பசங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூலுக்கு போறனால என்ன நல்லது நடக்கும் அப்படிங்கறது அவங்களுக்கு சொல்றது. இப்போ காலையில எந்திரிச்சோடனே ஸ்கூலுக்கு போ, லேட் ஆக போகுது, திட்டு வாங்க போற, இப்படிங்கிற மாதிரியான டாபிக்ஸ் தான் நம்ம நிறைய இடங்கள்ல கேட்கிறோம். ஆனா அப்படி இல்லாம நீ சீக்கிரமா போனேன்னா உனக்கு வந்து அங்க போய் ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கலாம், உன் ஃப்ரெண்ட்ஸை நீ மீட் பண்ணலாம், அங்க போய் நீ கொஞ்ச நேரம் ஃப்ரெஷ்ஷப்பா உட்காரலாம், இன்னைக்கு என்னென்ன ஸ்டடீஸ் இருக்கு, கேம்ஸ் பீரியட் இருக்கா, அவங்களுக்கு என்ன பிடிக்குங்கிறத முதல்ல அனலைஸ் பண்ணி தெரிஞ்சு வச்சுட்டு அதை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க கிட்ட நீங்க சொல்ல ஆரம்பிக்கலாம். லைக் இதெல்லாம் நடக்க போகுது ஸ்கூல்ல, நீ தானே நேற்று என்கிட்ட ஷேர் பண்ண, அந்த மாதிரி அவங்கள மோட்டிவேட் பண்றது. இப்போ நிறைய பசங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போக ரொம்ப கஷ்டப்படுவாங்க, ஏன்டா ஸ்கூலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி. சோ அப்போ நீங்க பண்றது என்னன்னா, முதல்ல பசங்க கிட்ட உட்காந்து என்ன பிரச்சனைங்கிறத கேளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிண்டல் பண்றாங்களா, இல்ல டீச்சர்ஸ் வந்து அவங்க கிட்ட ஹார்ம்ஃபுல்லா நடந்துக்கிறாங்களா, அவங்களுக்கு வேற என்ன பிரச்சனை ஸ்கூல்ல இருக்கு அப்படிங்கிறத உட்காந்து பேசுங்க. அப்படி அவங்க ஓப்பன் அப் பண்ண வராங்க அப்படின்னும் போது நீங்க வந்து திட்டிடக்கூடாது. இப்போ ஒரு எக்ஸாம்பிள், ஒரு பையன் இருக்கான், அவங்க கிட்ட நீங்க கேக்குறீங்க ஏன்பா ஸ்கூலுக்கு போக பிடிக்கல அப்படின்னு, இல்ல பசங்க எல்லாம் என்ன கிண்டல் பண்றாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு ஷவுட் பண்ணாம, இல்ல அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாம, என்னாச்சு, நீ என்ன சினாரியோல நீ போன, அவங்க எதுக்காக கிண்டல் பண்ணாங்கன்றத ஃபுல்லா நம்ம உட்காந்து கேட்கணும் அவங்க கிட்ட. ஏன்னா நீங்க எப்போ உங்ககிட்ட உட்காந்து அவங்க விஷயங்களை கேட்க ஆரம்பிக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து ட்ரஸ்ட் உங்க மேல டெவலப் ஆகும். ஏன்னா நம்ம பேசுறத கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டுக்குள்ள அவங்க வருவாங்க. அண்ட் அடுத்த வாட்டி அவங்க அந்த விஷயத்த உங்ககிட்ட வந்து ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க. நீங்க அந்த இடத்துல நெகட்டிவான இமோஷன்ஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் உங்ககிட்ட அந்த விஷயமே வராது. அகைன் அந்த பிரச்சனை அவங்களுக்குள்ள சுத்திட்டே தான் இருக்கும். ஸோ அவங்க ப்ராப்ளம சொன்னதுக்கு அப்புறமா அந்த ப்ராப்ளம சார்ட் அவுட் பண்ண ட்ரை பண்ணுங்க. இப்போ பசங்க வந்து உங்களை கிண்டல் பண்றாங்க, இல்லைன்னா வந்து என்னை வந்து என் பசங்க எல்லாருமே என்ன அவாய்ட் பண்ணிடுறாங்கன்ற மாதிரி விஷயங்களை சொல்றாங்க அப்படின்னா நீங்க பண்ண வேண்டியது ஸ்கூல்ல போய் பேசுங்க, டீச்சர்ஸ் கிட்ட அதை எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. இந்த மாதிரி சொல்றாங்க என் பையன், என்ன பண்ணலாம்னு பாருங்கன்றத ஒரு ஸ்டெப் எடுத்து வைங்க. அந்த நீங்க ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்கிறது உங்க பையனுக்கு தெரிய வைங்க. இதெல்லாம் நீங்க பண்ணும்போதுதான் அந்த விஷயங்களை சார்ட் அவுட் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஏன்னா நிறைய பசங்கள் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல்ல ஃப்ரெண்ட்ஸ் அவாய்ட் பண்றாங்க அண்ட் கிண்டல் பண்றாங்கங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாவே போயிட்டு இருக்குது. அப்போ parents-ஓட சப்போர்ட் பெரிய ஒரு விதத்துல அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஒரு சப்போர்ட்டிவா பேசும்போது பசங்க கிண்டல் பண்ணாலுமே நம்ம அம்மா இருக்காங்க அப்பா இருக்காங்கன்ற ஒரு தைரியம் அந்த பசங்களுக்கு இருக்கும் போது ஈஸியா ஹேண்டில் பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் நீங்க பண்ண வேண்டியது டீச்சர்ஸ் கிட்ட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்றது. ஏன்னா உங்களை தாண்டி ஸ்கூல்ல என்ன நடக்குது, ஸ்கூல்ல பசங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கறது உங்களுக்கு கிளியர் கட்டா தெரியணும்னா டீச்சர்ஸ் கிட்ட உங்ககிட்ட நல்ல ரிலேஷன்ஷிப் இருந்தா மட்டும்தான் அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க இன்ச் பை இன்ச்சா. உங்களுக்கும் டீச்சர்ஸ்க்குமே கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் இருக்கு, சரியா பேசிக்க மாட்டீங்க அப்படின்னா ஸ்கூல்ல என்ன நடக்குதுன்னு ஒழுங்கான விஷயம் வராது. ஆஹ் பையன் நல்லா இருந்தானா நல்லா இருந்தான், ஒன் வேர்ட்ல ரிப்ளை வர ஆரம்பிக்கும். இதே ஒரு ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப் டீச்சர்ஸ் கிட்ட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா அவங்க எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு நல்லா பேசினா, இன்னைக்கு அப்செட் ஆனா, அவங்க இமோஷன்ஸ் முத கொண்டு டீச்சர்ஸ் அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஸோ ஒரு பேரண்டா நீங்க பண்ண வேண்டியது இதெல்லாம் தான். அப்போதான் ஒரு ஸ்கூல் போற பசங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். இன்னும் நீங்க எக்ஸ்ட்ராவா பண்ண வேண்டிய விஷயங்கள் என்னன்னா மோட்டிவேஷன். அதாவது இப்போ ஒரு ரெவார்ட் கொடுக்கறது. இப்போ ஒரு எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க இருக்காங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு போக ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்க சண்டேவே சொல்லிடணும், இந்த வீக் ஃபுல்லா நீ அழாம ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த அப்படின்னா சாட்டர்டே அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்களை அவங்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கணும். அந்த பிடிச்ச விஷயம் அப்படிங்கறது முன்னாடியே நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும். மோஸ்ட்லி நீங்க சாக்லேட்ஸோ இல்ல ஜங்க் ஃபுட்ஸோ நீங்க வந்து ஆஃபர் பண்ணாம வேற மாதிரி உன்னை ஒரு ஒரு பெயிண்டிங் கிளாஸ் கூட்டு போறேன், இல்ல ஸ்விம்மிங் கிளாஸ் கூட்டு போறேன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவுட்டோர்ல கூட்டு போறேன் அப்படிங்கிற ஒரு கமிட்மெண்ட் குள்ள போனீங்கன்னா அது அவங்களோட எக்ஸ்போஷருக்கும் நல்லா இருக்கும். இன்னொன்னு அது உங்களுக்கு ரெவார்ட் கொடுத்த மாதிரி இருக்க ஆரம்பிக்கும். சரி ஓகே, அப்ப இந்த ஒரு வாரம் போனோம்னா அந்த சாட்டர்டே வாரத்துக்காக அவங்க வெயிட் பண்ணுவாங்க. ஸ்கூல் போறதுலயுமே அவங்க வந்து இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ குறிப்பாக வந்து இந்த பசங்க.